அவர் பேச்சுல ரொம்ப கோணங்கித்தனமான கோமாளித்தனமான பேச்சு
அமெரிக்காக்குள்ள உள்ளேயே இந்திய பிரதமர் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க.
முன்னிலைப்படுத்தி அவருக்கு கட்டுப்பட்டு அதிமுக தொண்டர்கள் இயங்குனாங்க. உன் கட்சி தொண்டை உன் பேச்சை கேட்டு நடக்கிறான் ஐயா.
நடிகர் திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு இப்ப கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் ஆக போறது. இப்ப நேற்றைய முன்தினம்
நேத்து முளைச்சல இன்னைக்கு, நேத்து பெய்த மழையில முளைச்ச இன்னைக்கு காலம்.
பாத்தீங்கன்னா அதே மேடையில விஜயகாந்த எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரோட நெருங்கி பழ
நான் கிறிஸ்தவன் அல்ல.
இல்ல கிறிஸ்தவருங்கிறத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அவரு
அவன் அதனாலதான் அவருக்கு கோவம் வருதுங்க. முருகர் மாநாடு பிடிக்கல, மிஷினரிஸுக்கு முன்னா பிடிக்கல, அவருக்கு அரசியல் ஆலோசகராக.
ஆனா சில பேர் சொல்றாங்க அஞ்சு ஓட்டுல ஒரு ஓட்டு விஜய்க்கு கண்டிப்பா இந்த முறை விழுகும் அப்படிங்கிறது. இது எந்த அளவுக்கு?
சரி, அஞ்சு தான் உண்மை. மூன்றாவதுன்னு என்னைக்கும் ஓட்டு விழாது. இப்ப போன முறை நான் ஓப்பனா சொல்றேன்,
அனைவருக்கும் அன்பான வணக்கம். மைத்தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம இந்த சேனல்ல நேர்காணல் நிகழ்ச்சியில வந்திருக்க வர நபர் பழம்பெரும் நடிகரும் சமூக ஆர்வலரும் சிறந்த யூடியூபருமான திரு பைல்வான் ரங்கநாதன் அவர்கள் நம்மளோட வந்திருக்கிறார். நடிகர் திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு இப்ப கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக போறது. இப்ப நேற்றைய முன்தினம் கூட மதுரையில ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டுல இது வரைக்கும் அவர் வந்து திமுகவையும் பாரதிய ஜனதா கட்சியும் எதிரின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாரு. இப்ப நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா அதிமுகவையும் சேர்ந்து குறை சொல்லாரு, சாட ஆரம்பிச்சிருக்காரு. பாரதிய ஜனதாவோட கூட்டணியில் அதிமுக இது சரியில்லாத கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அப்ப அப்ப அவர் எதை நோக்கி போயிட்டு இருப்பாருன்னு நீங்க ஒரு நடிகரா இருந்து பாருங்க.
ஆரம்பத்துல அவர் பேசும்போது நான் வந்து கூட்டணி அமைத்துத்தான் தேர்தலை சந்திப்பேன், எனக்கு ஆதரவு தருகிற கட்சிகளுக்கு அதிகாரத்தில் பங்களிப்பேன்னு சொல்றாரு.
இல்ல இன்னைக்கு அதை சொல்றாரு, அதுல ஒண்ணும் மாற்றம்
ஆனா இத்தனை வருஷம் ஆச்சு, ரெண்டு ஒன்றரை ஒன்னே முக்கால் வருஷம் ஆச்சு, எந்த ஒரு அரசியல் கட்சியாவது அவருக்கு மூவ் பண்ணியிருக்காங்க.
இல்லை,
ஆனா இதே சமயத்துல விஜய் வந்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை மீட் பண்றதுக்கு எத்தனையோ பேர்கிட்ட தூது விட்டாரு, அது ஆதாரம் இருக்கு. ஆனா ராகுல் காந்தி பார்க்க விரும்பல. அதனால இப்போ அவர் முடிவு பண்ணிட்டார், நம்ம கூட எவனும் பெரிய கட்சி யாரும் சேர மாட்டாங்க என்ன சொல்லி தாக்குதல ஆரம்பிச்சிருக்காரு.
வரமாட்டாங்க,
ஆனா அந்த தாக்குதல் என்ன காரணத்தினால? வேற ஒண்ணும் இல்லைங்க, பிரதமர் மோடி வந்ததுக்கு அப்புறம், பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த அப்புறம் மதமாற்றம் குறைந்து விட்டது.
குறைந்து விட்டு.
அது மட்டும் இல்ல, கிறிஸ்தவ மிஷினரிஸுக்கு வெளிநாட்டிலிருந்து வந்த கோடிக்கணக்கான பணம் இல்லைன்னு ஆயிடுச்சு.
ஓ
சமீபத்துல ஒரு மூணு மாசம் முன்னால முருகர் மாநாடு நடத்திட்டாங்க.
ஆமா, மதுரையில் அதே நடத்தப்பட்டது.
இது விஜய் கிறிஸ்தவர் என்பதால் அவர் பிடிக்கல, அதுதான் உண்மை.
ஓ, இது மதவாதத்தை குறிக்குதுங்கிறீங்களா?
ஆமா, அவரே மதவாதி இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. அவர் நான் கிறிஸ்தவன் அல்ல.
இல்ல கிறிஸ்தவருங்கிறத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அவரு
அவன் அதனாலதான் அவருக்கு கோவம் வருதுங்க. முருகர் மாநாடு பிடிக்கல, மிஷினரிஸுக்கு முன்னா பிடிக்கல, அவருக்கு அரசியல் ஆலோசகராக இருப்பவரும் கிறிஸ்தவர், தீவிர கிறிஸ்தவர்.
ம் ஓ அதனாலதான்
இப்ப நான் அவர் வெளிப்படையா வந்ததுனால நானும் வெளிப்படையா சொல்றேன், இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
அப்ப அவர்
ஏங்க, இந்து இந்து என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரா?
இல்ல எங்கேயும் பயன்படுத்தல.
ஆனா அதே சமயத்துல கிறிஸ்தவரும் இஸ்லாமியரும் பயன்படுத்தல.
ம் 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 பயன்படுத்தினார் படுத்தினார்.
உண்டா இல்லையா? இன்னைக்கு மெஜாரிட்டி யாரு? சரி வேண்டாங்க. நாம பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய மரியாதையை உலக அளவுல உயர்த்திருக்காரு. எனக்கு நான் வெளிநாடு போகும்போதெல்லாம் மோடியை வந்து ரொம்ப உயர்வா பேசுறாங்க. ஜப்பானா இருக்கட்டும், சிங்கப்பூரா இருக்கட்டும், கனடாவா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும். ஏன்னா அங்க உள்ள இந்தியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ச சக்தியை, ஒரு பவரை. ஏன்னா இன்னைக்கு எல்லா ஊர்லயும் நம்ம இன்ஜினியர் இருக்கான், எல்லா ஊர்லயும் நம்ம டாக்டர் இருக்கான், எல்லா ஊர்லயும் நம்மளுடைய செவிலியர்கள் இருக்காங்க. அப்போ நம்ம இது நீங்க நேரு வந்து இருக்கும்போது நம்ம மிகப்பெரிய நாடு இந்தியா, அதுக்கு பிரதமர் நேரு.
ஆமா ஆமா,
ஆனா என்னைக்காவது கென்னடி வந்து போன்ல பேசியிருக்காரா நேருகிட்ட? இன்னைக்கு எடுத்த எடுப்புக்கெல்லாம் எல்லா நாட்டு பிரதமரும் பேசுறான். ஏன்? நாம கடல்ல இருந்து மீண்டுட்டோம்ங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு மரியாதை ஏன் குறைஞ்சு?
அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள விஷயம் தான். ஒரு காலகட்டங்கள்ல அமெரிக்காக்குள்ள உள்ளேயே இந்திய பிரதமர் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னும் இந்திய பிரதமர் தோலை தட்டி கூப்பிட்டு நம்ம மோடி கிட்ட பேசுற அளவுக்கு இருக்குதுங்கிறத அதை அதை ஒத்து
ம் அதே மாதிரி மிரட்டி மிரட்டிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு பெட்ரோல்ல ஒரு பெரிய விஷ ஊசி போட்டார்ல, இறங்கி வந்துருக்காங்கல்ல. சோ அந்த மாதிரி நமக்கு ஒரு பிரதமர், ஆளுமைத்தன்மை உள்ள பிரதமர் வேணும். ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நாம வந்து வீரனா வல்லவனா அப்படிங்கிற வேற விஷயம். வல்லவனாவும் இருக்கணும், வீரனாவும் இருக்கணும். என்னுடைய இதய தெய்வம் புரட்சித்தலைவர் என்ன செஞ்சாருன்னா, அவர் மிக பெருசா எதுவுமே செய்யல, அரிசி விலையை குறையாம பாத்துக்கிட்டாரு. அது போதுங்க ஜனங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு மாநில முதல்வர் இருந்தார். ஏன் அவர் வந்து மொரார்ஜி பாய்கிட்டையும் தாஜாவை போனாரு, இந்திரா காந்தி கிட்டையும் தாஜாவை போனாரு? ஏன்? மத்திய அரசு கிட்ட மோதிக்கிட்டா நமக்கு ஒரு பைசா கிடைக்காது, நம்ம பின்தங்கிடுவோங்கிறத தானே. அதுல இருந்து பாடம் கத்துக்க வேண்டாமா?
ம்
சொல்லுங்க.
கண்டிப்பா.
அப்ப அப்படி இருக்கும். சரி, இன்னைக்கு அவர் பேச்சு எடுத்துக்கோ. நீட்டு தேர்வு, நீட்டு தேர்வு, நீட்டு தேர்வுங்கிற
கூட திரு விஜய் அவர்கள் பேசியிருக்காரு, நீட்டை ரத்து செய்ய வேண்டும்.
நீட் நீட்டு நீட். ஏண்டா நீட்டு தேர்வு உனக்கு வேணும்னா சுப்ரீம் கோர்ட்டு கோர்ட்டுக்கு மறு அப்பீல் போ. சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, நீட் தேர்வு அவசியம் வேணும் இருக்கும்னுட்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல உள்ள நிறைய மாணவர்கள் டாக்டர் ஆகிட்டு இருக்காங்கன்னா அது காரணம் நீட் தேர்வு. எல்லாம் படிச்சவன் பாஸ் ஆகுறான், படிச்சவன் பாஸ் ஆகுறான், படிச்சவன் வேலைக்கு போவான். இதுல ஜாதி பேதம்ங்கிறது கிடையவே கிடையாது. இவர் நீட்டை பத்தி ஏதாவது தெரியுது? ஒண்ணும் தெரியாது. நீட்டை குழந்தை யாரு? இதே காங்கிரஸும் இதே திமுகவும்.
திமுக.
சரி, ரெண்டா விட்டுருங்க. அவர் சொன்னதுல செஞ்சா போதும் மோடிஜி, ஒண்ணு நீட் தேர்வு, இன்னொன்னு கச்சத்தீவு வாங்கணும். நான் சொல்லக்கூடாது, என் தம்பி தான், தம்பி விஜய், நீங்க வந்து இந்த கச்சத்தீவு விவகாரத்தை பத்தி தெரியாமையே பேசிக்கிட்டு இருக்கீங்க. கச்சத்தீவை தார வைத்தது நம்முடைய டாக்டர் கலைஞர் தான், அதை ப்ரெஷர் கொடுத்தது இந்திரா காந்தி தான். ஏன்னு தெரியும், ஏன் இவரு இறங்கி போனாருங்கிறது கருணாநிதினு விசாரிக்க, அதாவது விவரம் பேச வேண்டிய தேவையில்லை. ஏன்னா எல்லாம் பேசியாச்சு.
நீ எதுக்கு அது பேசுற? கச்சத்தீவு ஒருத்தர் கொடுத்தாச்சு, இலங்கைக்காரங்க வாங்க திருப்பி தருவானா? இப்போ எனக்கு அந்த இப்போ ஒரு கிணறு ஒரு பகுதி இருக்கு உங்க இடத்து பக்கத்துல, வித்துட்டீங்க, அதை திருப்பி வேணும்னா ஐயோ நான் வந்து உனக்கிட்ட திருப்பி கேட்கறக்காக உன்கிட்ட வாங்கினேன் சொல்லுவானா இல்லையா?
கண்டிப்பா
இல்ல போ போர் தான் பண்ணணும், இலங்கையோட போர் பண்ணணும். அப்ப எத்தனை பேர் எத்தனை நாடுகளுடைய ஏற்ப நம்ம சமாளிக்க வேண்டியிருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதை கூட தெரியாம தம்பி விஜய் அரசியல் பண்றாரு.
பாத்தீங்கன்னா அதே மேடையில விஜயகாந்த எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரோட நெருங்கி பழகக்கூடிய தொடர்பு கிடைச்சது, இந்த மண்ணில் இருந்தவர் அவரு வந்து நின்னொன்னையுமே எனக்கு அவருடைய ஞாபகம் தான் வந்துச்சு, என்னுடைய அண்ணன் அப்படின்லாம் பேசுறாருன்னா, அப்ப நீங்க சொல்ற மாதிரி மற்ற கட்சிகள் அவரை கூட்டணிக்கு சேர்த்துக்காதனால இப்ப தேமுதிக சூசகமா இழுக்கிறாருன்னு கூட வச்சுக்கலாமா?
இருக்கலாம், ஏங்க வேற வழி இல்லை. சரி இதால் வரட்டும் அப்படின்னு கேட்கலாம். ஆனா பிரேமலதா விஜயகாந்த் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, இவரா வரணும். அதாவது ஒரு காலத்துல விஜய்கிட்ட வர்றவங்கிற போய் இப்ப இவரா, ஏன்னா பிரேமலதா விஜயகாந்த் தான் மூத்தவங்க, இவர் வேணா போகணும். என்ன காரணம் தெரியுமா? விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சு தேர்தலை ஜெயிச்சாரு, தேர்தலை தோத்தாரு. எந்த தேர்தலையாவது விஜய் போய் பிரச்சாரம் பண்ணாரு விஜயகாந்த் ஆதரவா? என்ன முறையில நீ அண்ணேன்னு சொல்ற?
ஆனா எங்க வீட்டு பிள்ளைதான் விஜய் சொல்லி திரு பிரேமலதா அவர்களும் சொல்லியிருக்காங்க, அதுவும் சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க, இவங்களும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, அவங்களும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஒரு ஒரு இடத்துல வந்துதான் அவங்க எதிர்க்கிறதும் ஆதரிக்கிறதும் முடிவு பண்ணுவாங்க. சோ இவரு இப்போ சரி, நீ கட்சி ஆரம்பிக்கும் போது மூளை என்ன அடமாச்ச அடமான வச்சிருந்தியா? அப்ப ஏன் விஜயகாந்த் சொல்லல? அப்ப ஏன் புரட்சியாளர் எம்ஜிஆர் சொல்லல? ஐயோ, எம்ஜிஆருடைய பாணி வேற. முதல்ல அவர் எம்ஜிஆரே கிடையாது, ஒரே ஒரு எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் பாருங்க, டிஎம்கேல இருந்து சிறுசேமிப்பு திட்ட துணைகளா இருந்து, பொருளாளராக இருந்து, எம்எல்ஏவா ரெண்டு முறை இருந்து, அதுக்கப்புறம் அவர் வந்து அரசியலுக்கு வர்றாரு.
பரவாயில்ல.
எப்போ அரசியலுக்கு வர்றாரு? கருணாநிதியுடைய போக்கு சரியில்லைன்னு மக்கள் முடிவு எடுக்கிறாங்க,
இல்ல போக்கு சரியில்லைங்கிற காலத்துல வெளியில போயிடுறாரு, வெளியே அனுப்புறாங்க, அப்ப போயிடுறாரு, வெளியே அனுப்புறாங்க, அப்ப போயிடுறாரு.
வெளியே அனுப்புறாங்க. ஆஹ் வெளியே அனுப்புறாங்க. ஆஹ் அதனால அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவம் இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சோன்னா அஞ்சு பேர் எம்எல்ஏ திமுக வந்து அதிமுக சேர்ந்தாங்க. அது மட்டும் இல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சிகள் அவர் சப்போர்ட்டிவா இருந்துச்சு. இன்னொன்னு அவர் புரியாம பேசுறாரு, பெரியார், ஈவேரா, காமராஜர், கருணாநிதி, கம்யூனிஸ்டுகள் எல்லாரும் ஏத்துதான் திண்டுக்கல்ல ஜெயிச்சார்.
ஆமா, அது உண்மை உண்மை.
அப்ப அவருடைய ஆளுமை எப்படிப்பட்டதுன்னு இவர் யோசிக்க வேண்டாமா? நீ நேத்து முளைச்சல இன்னைக்கு நேத்து பெய்த மழையில முளைச்ச இன்னைக்கு காலம்.
இல்லப்பா, அப்ப வரப்போற தேர்தல்ல ஒரு உறுதியா வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்க. கூட்டங்கள் அதிகமா இருக்கிறதா மாநாட்டுல காமிக்கிறாங்க காமிக்கிறாங்க.
ஏங்க கூட்டத்தைங்க கூட்டத்தை வச்சு இன்னைக்கு நேத்தீங்களே பெருந்தலைவர் காமராஜரே சொல்லிட்டாரு, என் பேச்சை கேட்கறதுக்கு இவ்வளவு கூட்டம் வர்றீங்க, ஆனா வேட்டைக்காரன் வந்தது வேட்டைக்காரன் போட்டு போட்டுறீங்க.
அவ்வளவு பெரிய தலைவரே உணர்ந்து விட்டார், எதுக்கு ஓட்டு போடுறான்.
ஆனா சில பேர் சொல்றாங்க அஞ்சு ஓட்டுல ஒரு ஓட்டு விஜய்க்கு கண்டிப்பா இந்த முறை விழுகும் அப்படிங்கிறது. இது எந்த அளவுக்கு?
சரி, அஞ்சுல ஒரு ஓட்டு விழுந்து என்ன பிரயோஜனம்?
கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது சதவீத ஓட்டா
ஏங்க ஏங்க ஒரு இப்போ தமிழ்நாட்டினுடைய வாக்காளர் எண்ணிக்கை எவ்வளவு?
இருக்கு, ஆறரை கோடி பேர்,
ஆறரை கோடி பேர். அங்க வந்து எத்தனை லட்சம் பேர்?
ஒரு மூணுல இருந்து நாலு லட்சம் பேர்.
மூணு லட்சம் பேர் திரண்டு வந்துட்டா ஏழரை கோடி வாக்கு விழுந்துருமா? இல்ல மூணு கோடி வாக்கு விழுந்துருமா? இதுல எத்தனை ஓட்டாகும் எத்தனை வேட்டாகும்னே அவருக்கு தெரியாது. இன்னொரு விஷயம், தேவேக்கா ஒரு அரசியல் கட்சி அல்ல, அது ஒரு கம்பெனி, விஜய் நடத்தும் கம்பெனி.
ஓய், என்ன என்ன
ஏன்னு கேளுங்க, எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தலைவர் அல்லது செயல் தலைவர், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர், இப்படி இருக்குல்ல.
ஏன் இதுலயும் இருக்கு?
எங்க சொல்லுங்க பாப்போம், யார் செயலாளர்?
புஸ்ஸி ஆனந்தன் பொதுச் செயலாளர் இருக்காரு, தலைவர் விஜயா, பொருளாளர் அறிவிச்சிருப்பாங்களே பொறுப்புகளை.
ஆமா, அப்புறம் பொருளாளர் யாரு? இல்லைங்க, யாரு அறிவி ஏங்க தலைமைச் செயலர் உறுப்பினர் யாருமே அறி மாவட்ட செயலாளர் அறிவிச்சிருக்காங்க. அதுவும் புஸ்ஸி ஆனந்துக்கு ஏதாவது பொறுப்பு இருக்கா? எல்லாம் தலைவர் தலைவர், அது கம்பெனி. புஸ்ஸி ஆனந்த் விஜய் கம்பெனிக்கு ஒரு மேனேஜர்.
ஓ,
அரசியல் கட்சியாக செயல்படுகிறதா? பொதுக்குழு கூட்டம்பாங்க, மாநாடும்பாங்க, மாநாடை பொதுக்குழு கூட்டமா நடத்துவாங்க. மாநாடுன்னா என்னன்னு தெரியல. அவன் அவன் சேரை தூக்கிட்டு போயிடுறான், தண்ணி பாட்டில தூக்கிட்டு போயிடுறான். இது எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? எம்ஜிஆரை முன்னிலைப்படுத்தி அவருக்கு கட்டுப்பட்டு அதிமுக தொண்டர்கள் இயங்குனாங்க. உன் கட்சி தொண்டை உன் பேச்சை கேட்டு நடக்கிறான் ஐயா.
கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுகளுக்கு சொல்லுவீங்க, நாங்க வீட்டுகளுக்கு சென்ற பிறகுதான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கோம்னு கூட மாநாட்டுல பேசுறாரு. அப்ப உறுதியாக சொல்.
யாரு அவர் பேச்சுல ரொம்ப கோணங்கித்தனமான கோமாளித்தனமான பேச்சு. பெருந்தலைவர் காமராஜனை தோற்கடித்தது அரசியல்வாதி, நல்ல சிவத்தை தோற்கடித்தது அரசியல்வாதி. எங்க அரசியல்வாதி தோற்கடிக்கிறான்? அரசியல்வாதி மட்டுமா ஓட்டு போடுறான்? எல்லாரும் ஓட்டு போட்டு தானே. மக்கள் ஓட்டு போட்டாதான் நீ எம்எல்ஏ, மக்கள் ஓட்டு போட்டா எம்பி, அதானே கணக்கு. மக்கள் ஓட்டு போட்டா பஞ்சாயத்து உறுப்பினர், பஞ்சாயத்து தலைவர். அரசியல்வாதி இருந்தா ஓட்டு போடுறான்.
ஓகே, இவ்வளவு தூரம் மைத்தமிழ் நேயர்களுக்காக வந்து பல்வேறு கேள்விகளுக்கு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. உங்க நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.